ஹாய் மக்களே, பழனிக்கு போகிறோம். நீங்கள் நினைக்கிற மாதிரி மலையேற போல வடபழனிக்கு போகிறோம். வாங்க போகலாம். ஹாய் மக்களே, welcome back to our channel. இது ஒரு அஃபிஷியல் ட்ரிப்பு தாங்க. ஆனால் இதுலேயும் ஒரு சில மெமரிஸ்லாம் இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வடபழனி மட்டும் இல்லை, குமரிக்கோட்டம் சுப்பிரமணிய சுவாமி கோயில், காஞ்சி காமாட்சி கோவில், சித்திரகுப்தர் கோவில், கபாலீஸ்வரர் கோவில்னு ரெண்டு ரெண்டு நாள் மஜாவாக ஸ்பெண்ட் பண்ண போகிறோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். So hello viewers, these boys from Brinji Kuruma. First time நம்ம சேனலில் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சண்டே நைட்டு ஸ்டார்ட் பண்ண இந்த ட்ரிப்பு காஞ்சிபுரம், சென்னைன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. சடன் பிளானுங்கிறனால நைட்டு டிஃபனை முடிச்சுட்டு நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. திருச்சியில இருந்து நம்ம panjapoorல புதுசாக கட்டின கலைஞர் பேருந்து நிலையம் வந்து பஸ் ஸ்டாண்டை ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு கலகலப்பாக காஞ்சிபுரம் பஸ்ஸை ஏறியாச்சுங்க. காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டு வந்து இறங்கினோடனே நம்ம போன முதல் கோவில் குமரிக்கோட்டை முருகன் கோவில் தாங்க. காஞ்சிபுரத்தில் 1000 வருஷம் பழமையான பல கோவில்களில் இந்த கோவிலும் ஒண்ணுங்க. அருணகிரிநாதர் மற்றும் பாம்பன் சுவாமிகள் பாடல் பெற்ற ஸ்தலம் மட்டும் இல்லாம கந்தபுராணம் அரங்கேற்றியதும் இந்த கோயில்ல. முருகன் தன் பாவத்தை போக்க சிவலிங்கத்தை நிறுவி தவக்கோலம் கொண்டு பாவ நிவர்த்தி பெற்ற சிறப்பு ஸ்தலமாகுங்க. ஸோ நீங்க எப்பேற்பட்ட பாவம் செஞ்சாலும் இந்த கோவில்ல உங்க பாதம் பட்டாலே பாவ நிவர்த்தி ஆகும்னு சொல்லப்படுதுங்க. அது சரி, அப்படி என்ன முருகன் பாவம் பண்ணிட்டாருன்னு தானே கேக்குறீங்க. அதை பத்தி நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். வீடியோ தொடர்ந்து பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.